இயேசு ஏன் பிறந்தார் தெரியுமா? உங்களையும் என்னையும் மரண பயத்தினின்று விடுவிக்கும்படியாக. ஏனென்றால் மரணத்துக்கு அதிகாரி பிசாசானவன். அந்த மரணத்தின் அதிகாரியாகிய பிசாசின் கையிலிருந்து நம்மை விடுவிக்க அவரும் மரணத்தை ஏற்று, பாடுகளை ஏற்று அவர் உயிரோடு எழும்பினார். ஸோ பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே மரண பயத்தை புறம்பே தள்ளுங்கள். மரணத்தை வென்ற இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவர் உங்களுக்காக நித்திய ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த நித்திய ராஜ்யத்துக்குள் மரண பயமின்றி பிரவேசிக்க, இப்பொழுது மரித்தாலும் பரலோகத்திலே போய் என் இயேசுவை பார்ப்பேன் என்ற நம்பிக்கை விதைத்தவர் தான் இயேசு. இயேசு மட்டும் பிறவாவிட்டால் இந்த நம்பிக்கையை நமக்கு கிடைத்திருக்காது. ஸோ மகிமையின் நம்பிக்கையை நமக்கு கொடுத்த இயேசு மரணத்தை ருசித்து பார்த்தார். ஒவ்வொரு மனுஷனுக்காகவும் மரணத்தை ருசித்து பார்த்த இயேசு மரணத்தின் அதிகாரியாகிய பிசாசை அழித்தார்.